தமிழகத்தில் இப்படி ஒரு ஆலயமா? ஆம், நீங்கள் எங்கும் காண முடியாத சிவபெருமான் காட்சி தந்த வாரத்தில் ஒரு நாள் மட்டும், அதுவும் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு திறக்கப்படும் ஆச்சரியமான வித்தியாசமான வேண்டுதல் நடக்கும் சிவன் ஆலயத்தை இன்று நாம் பார்க்கப் போகின்றோம். இந்த பூமியில் சில ஆலயங்கள் இறைவனின் திருவடிகள் நேரடியாக பதிந்த இடங்கள். அங்கே மண்ணும் மரமும் கூட தெய்வமாக திகழ்கின்றன. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகும் ஒரு ஸ்தலம்தான் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகில் உள்ள பரக்கலக்கோட்டை. இங்கு அமைந்துள்ள பொது ஆவுடையார் திருக்கோவில். பட்டுக்கோட்டையில் இருந்து முத்துப்பேட்டை வேளாங்கண்ணி சாலையில் பனிரெண்டாவது கிலோமீட்டரில் உள்ளது பரக்கலக்கோட்டை கிராமம். அங்கே ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு மிகப்பெரிய வெள்ளாள மரம். அது சாதாரண ஆலமரம் அல்ல, சிவபெருமான் காட்சி தந்து சுயம்புவாக ஐக்கியமான விருட்சம். இதுதான் இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சமும் கூட. இந்த ஆலயத்தில் சிவலிங்கம் கிடையாது. லிங்க திருமேனியாக சந்தன காப்பிட்டு இறைவனுக்கு பூஜை நடத்தப்படுகின்றது. தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் வெள்ளாள மரமே இங்கு மூலவர் ஸ்தல விருட்சமாக ஸ்தலமூர்த்தியாக காட்சி தருகின்றார். இந்த ஆலமரத்தின் இலை பிரசாதமாக பார்க்கப்படுகின்றது. இந்த கோவிலில் மற்ற பரிவார தெய்வங்கள் ஏதும் கிடையாது. இந்த கோவிலில் இறைவன் பெயர் பொது ஆவுடையார் என்றும் மத்தியபுரீஸ்வரர் என்றும் தென் சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகின்றார். எதனால் இப்படி அழைக்கப்படுகின்றது? இது உங்கள் மாணிக்கம் மீடியா. ஒரு காலத்தில் வான்கோபர், மகாகோபர் என்ற இரண்டு முனிவர்கள் இருந்தனர். இவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு சிறிய விவாதம் எழுந்தது. அதாவது இல்லறம் சிறந்ததா துறவரம் சிறந்ததா, எது சிறந்தது என்று இருவருக்கும் ஒரு விவாதம் எழுந்தது. இது பற்றி இவர்கள் இருவரும் தங்கள் வாதத்தை தில்லை சென்று நடராஜ பெருமானிடம் முன்வைத்தனர். அதற்கு அவர், நீங்கள் இருவரும் தென் திசை நோக்கி செல்லுங்கள். அங்கு சென்று இரண்டு புளிய மரங்கள் அருகில் ஒரு வெள்ளாள மரம் இருக்கும். அதன் அருகிலேயே அமர்ந்திருங்கள், உங்களுக்கான விடை கிடைக்கும் என்று கூறினார். அவர்கள் இருவருமே அவ்வாறே செய்தனர். அப்போது சிவபெருமான் நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் அந்த ஆலமரத்தில் தோன்றினார். அப்போது சிவபெருமான் முன் வான்கோபரும் மகாகோபரும் தங்கள் வாதத்தை தொடர்ந்து கடுமையாக வாதிட்டனர். இருவரின் வாதங்களையும் கேட்ட சிவபெருமான் இருவரும் ஏற்கும்படி இல்லறம் துறவரம் இரண்டுமே சிறந்தவைதான் என்றும் ஒன்றுக்கொன்று உயர்வு தாழ்வு இல்லை என்றும் மத்தியஸ்தம் செய்து வைத்ததால் இங்குள்ள இறைவன் மத்தியபுரீஸ்வரர் என்றும் முனிவர்கள் இருவருக்கும் பொதுவாக இருந்த ஒரு உண்மை பொருளை உணர்த்தியதால் பொது ஆவுடையார் என்றும் அழைக்கப்படுகின்றார். மேலும் முனிவர்கள் இருவரும் அமர்ந்திருந்த புளிய மரங்கள் ஒன்று உறங்கும் புலி, மற்றொன்று உறங்கா புலி என்று அழைக்கப்படுகின்றன.
தீர்ப்பு சொல்வதற்காக வந்த சிவன் என்பதால் பொது ஆவுடையார் என்றும் மத்தியபுரீஸ்வரர் என்றும் கூறப்படுகின்றது. சிவபெருமான் காட்சியளித்து ஐக்கியமான அந்த வெள்ளாள மரத்தில் இன்றும் ஒரு சிறந்த ஆனந்த சக்தி, பரவசமான அருள் சக்தி இருப்பதாக நம்பப்படுகின்றது. இந்த ஆலமரத்தில் ஐக்கியமாகி காட்சியளித்த சிவபெருமான் முன் நாம் வைக்கும் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறுவதாக மக்கள் நம்பிக்கையோடு கூறுகின்றனர். மேலும் அந்த வெள்ளாள மரத்தின் இலை அருள் பிரசாதமாக கருதப்படுகின்றது. இந்த ஆலயத்திலிருந்து விபூதியும் ஆலமரத்தின் இலையையும் எடுத்து சென்று வீட்டில் வைத்தால் ஐஸ்வர்யம் என்றும், இலையை விவசாய நிலத்தில் வைத்தால் விவசாயம் செழிக்கும் என்று மக்கள் கூறுகின்றனர். இதன் காரணமாக ஆலமர இலையும் விபூதியும் பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. மேலும் ஒரு அதிசயம், ஆச்சரியம் என்னவென்றால், மற்ற ஆலயங்கள் நடை அடைக்கப்பட்டிருக்கும் போது இந்த ஆலயம் நடை திறக்கப்படும். அதாவது திங்கட்கிழமை இரவு பத்து முப்பது மணிக்கு நடை திறந்து திரை போடப்பட்டு பதினோரு மணிக்கு சுவாமிக்கு அலங்காரமும் பூஜையும் நடக்கின்றது. இதை மக்கள் யாரும் பார்க்க முடியாது. பதினொன்று முப்பதுக்கு நடை அடைக்கப்பட்டு மீண்டும் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு சுவாமி சன்னதி திறக்கப்படுகின்றது. அப்போதுதான் மக்கள் நேரடியாக சிவபெருமானை தரிசிக்க முடியும். மக்கள் தரிசனம் முடிந்த பின் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நடை சாத்தப்படும்.
மற்ற நாட்களில் இந்த ஆலயத்தின் நுழைவாயிலில் உள்ள கதவின் அருகே அனைத்து விதமான பூஜைகளும் நடைபெறும்.
இதுபோல் நீங்கள் எங்கும் காண முடியாது. மேலும் வருடத்தில் ஒரே ஒரு நாள் மட்டுமே இந்த பொது ஆவுடையார் கோவில் பகலில் நடை திறக்கப்பட்டிருக்கும். தை மாதம் முதல் தேதி பொங்கலன்று ஒரே ஒரு நாள் மட்டுமே காலை சூரிய உதயத்திற்கு பிறகு நடை திறக்கப்பட்டு மாலை சூரிய அஸ்தமனம் வரை சன்னதி திறந்திருக்கும். வருடத்தில் ஒரே ஒரு நாள் தைப்பொங்கல் அன்று பகல் முழுவதும் கோவில் திறக்கப்பட்டிருப்பது மிகவும் சிறப்பாக கருதப்படுகின்றது. பொங்கல் திருநாளில் மட்டும்தான் இறைவனை பகலில் தரிசனம் செய்யலாம். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமை சோமவார விழாவாக கொண்டாடப்படும். அதில் கடைசியாக வரக்கூடிய திங்கட்கிழமை கடைசி சோமவார திருவிழாவாக மிக சிறப்பாக கொண்டாடப்படும். மேலும் இங்கு ஒரு வித்தியாசமான சாஸ்திர வழக்கம் பின்பற்றப்படுகின்றது. ஆம், தமிழகத்தில் நீங்கள் இதுபோல் எங்கும் காண முடியாது. பெண்கள் தங்களின் முடி, அதாவது கூந்தல் நன்றாக வளர வேண்டும் என வேண்டுதல் வைக்கின்றனர். அதற்காக பெண்கள் தங்கள் கையால் தென்னங்கீற்றில் உள்ள குச்சியை பிரித்து அதில் விளக்குமாறு செய்து சுவாமிக்கு காணிக்கையாக செலுத்துகின்றார்கள். இவ்வாறு செய்வதால் தென்னங்கீற்று போல் முடி நன்றாக வளரும் என்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கை ஆழ்ந்த பக்தி பாரம்பரியத்தை எடுத்துக்காட்டுகின்றது. இதுபோல் நீங்கள் எங்கும் எந்த ஆலயத்திலும் காண முடியாது. இது ஒரு கோவில் மட்டுமல்ல, இது ஒரு அரிய தெய்வீக அனுபவமும் கூட. சில தரிசனங்கள் கண்ணால் காணும் அனுபவம் அல்ல, மனதால் உணரும் உண்மை.
இதுபோல் ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான ஆலயங்கள் பற்றியும் ஆலய செய்திகள், வழிபாட்டு முறைகள் மற்றும் அமானுஷ்யமான இடங்கள் பற்றி தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.